Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு ஒரு சூப்பர் டேஸ்டான பாறை மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். இது மிளகாத்தூள் போட்டு செய்யாமல் சரக்கு எல்லாம் சேர்த்து அரைச்சி செய்ய போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது இந்த குழம்பு. நீங்கள் இந்த வெள்ளை ரைஸோட வச்சு சாப்பிடக்குள்ள இன்னும் நல்லா இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இந்த குழம்பு செய்கிறதுக்கு நான் ஃப்ரெஷ் மீன் வாங்கி ஃப்ரிஷர்லாம் போட்டு வச்சுனா, ஃப்ரிஷரில் அப்படியே நீங்கள் முழுசாக போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பழுதாகாமல் அப்படியே நாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்குற மாதிரி இருக்கும். அதை கட் பண்ணி காட்ட போகிறேன். இது வந்து நமக்கு உரமாக ஐஸ் கரையக்கூடாது, கொஞ்சம் ஐஸோடு இருக்கணும். அப்போ தான் நமக்கு பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுக்கக்குள்ள வடிவாக கட் பண்ணி எடுக்கலாம். நீங்கள் கட் பண்ணி ஃப்ரிஷரில் போடாதீங்க, இப்படி முழுசாகவே போட்டு வச்சு உடனே எடுத்து சமைச்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கி சமைச்ச ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நான் இப்போ ரெண்டு கிழமைக்கு பிறகு தான் நான் சமைக்கிறேன். இந்த மீன் ரெண்டு கிழமைக்கு முதலே வாங்கி ஃப்ரிஷரில் போட்டுட்டேன். பாருங்கள், இப்போவும் அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நான் கட் பண்ணுற வீடியோ தான் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து ஸ்லோவாக போடாமல் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓட விட்டு காட்டுறேன், ஏன்னா டைம் கூட இருக்கிற வடிவால். நான் ஏற்கனவே ஒரு பாறை மீன் குழம்பு போட்டிருக்கிறேன், அது வேறு மாதிரி. இது நான் சரக்கு தூள் சரக்கெல்லாம் போட்டு வறுத்தரைக்க போகிறேன். நீங்கள் ஃப்ரீசரில் துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த டேஸ்ட் கிடைக்காது, உடனே இந்த ஃப்ரெஷ் மீன் டேஸ்ட் கிடைக்காது. நீங்கள் இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போவும் ஒரு மாதத்துக்கான மீனை வாங்கி கொண்டு ஃப்ரீசரில் போட்டுருவேன், கட் பண்ணி போட மாட்டேன். அப்படியே பேக்கில் முழுசு முழுசாக அப்படியே போட்டு கட்டி வச்சு கொள்ளுவேன். சமைக்கிற நேரம் தான் ஒன் ஹவருக்கு முதல் எடுத்து தண்ணியில் போட்டுட்டு கட் பண்ணி எடுப்பேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இந்த மீன். கட் பண்ணி எடுத்துட்டேன் துண்டு துண்டாக. நம்ம இப்போ வந்து நல்லா உள்ளுக்கெல்லாம் அந்த கருப்பு கருப்பாக இருக்கும், ரத்தம் ரத்தமாகி அதெல்லாம் எடுக்க வேணும். அதான் அந்த வெடுக்கு மணக்கிறது. எடுத்துகிட்டு நல்லா நாலஞ்சு இரம் கழுவிட்டு மஞ்சள் உப்பு போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். இதில் ஒரு சீக்ரெட் என்ன இருக்குன்ற அந்த வெடுக்கு மணக்காததுக்கு நீங்கள் அரிசி கழுவுற தண்ணியை தண்ணியை நல்லா மீன் மூழ்கிற அளவுக்கு ஊற்றி வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் நல்லா ஊற்றி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படி வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் உடனே சமைக்கிறனாலும் கழுவி சமைக்கலாம். ஊற்றி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு நல்லா ரெண்டு மூணு தரம் திரும்ப கழுவுங்க. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த மீன் வாடை இருக்காது. இப்போ இதுக்கு வத்தல் மாங்காய் போட்டு தான் சமைக்க போகிறேன். இந்த வத்தல் மாங்காய் அம்மா எனக்கு ஊர்லேருந்து காய வச்சு அனுப்பினா, அது சின்ன சின்ன துண்டுகளாக தான் அம்மா காய வச்சு அனுப்பினான். நீங்கள் பெரிய பெரிய துண்டுகளாக மாங்காய் கிடைக்கிற நேரம் கட் பண்ணி வெயிலில் போட்டு எடுத்து வச்சு கொண்டீங்கன்னா மாங்காயில் நேரம் போட்டு சமைக்க சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ரெண்டு மூணு தரம் கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வச்சு சமைச்சிங்கன்னு சொன்னால் நல்லா புளியாக இருக்கும். இது சூப்பர் மாங்காய், நல்ல புளியான மாங்காய். நீங்களும் காய வைக்கக்கூட நல்லா புளியான மாங்காயை எடுத்து காய வச்சு கொள்ளுங்க.
நான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன் குழம்புக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் இதையும். இப்போ வந்து வறுத்தரைக்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். காஷ்மீர் சில்லி ஒரு அஞ்சாறு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு உரைப்பு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து உரைப்பு கொஞ்சம் குறைய சாப்பிட்ற வடிவாக காஷ்மீர் சில்லியோடு எடுத்துருக்கிறேன். நீங்கள் தனி மிளகாயும் எடுக்கலாம். அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இப்போ அதுக்கு ஒரு மேசக்கரண்டி மிளகு, ரெண்டரை மேசக்கரண்டி மல்லி, ஒரு அரை மேசக்கரண்டி பெருஞ்சீரகம், அரை மேசக்கரண்டி சின்ன சீரகம், ஒரு கால் மேசக்கரண்டி வெந்தயம், ஒரு கொஞ்சம் அரிசி, இதோடு சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலையும். இவ்வளோதான் தேவையான பொருட்கள் வறுத்து அரைக்கிறதுக்கு. இந்த மெத்தட்டில் நீங்களும் வறுத்தரைச்சி பாருங்கள். இப்போ வந்து ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுட்டு அது வந்து முதல் வந்து பெருஞ்சீரகத்தையும் மல்லி மிளகு இது மூன்றையும் கொஞ்சம் முதல்ல வறுத்துக்கொள்ளும். என்று சொன்னால் இது நல்லா வறுபடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பச்சை வாடை அடிக்காது. பாருங்கள், நல்லா வறுபட்டுட்டு ஒரு லைட் ப்ரௌன் கலரில் வரும். அந்த நேரம் காய்ந்த மிளகாயை போட்டுக்கொள்ளுங்க. போட்டு அதையும் வறுத்துக்கொள்ளுங்க. இந்த காய்ந்த மிளகாய் சூடாகினா காணும், கூட கருவை விடக்கூடாது. கூட கருவை விடாமல் வறுத்துக்கொள்ளுங்க. அதோடு சேர்த்து வெந்தயம், அரிசி, சின்ன சீரகம் கடைசியாக இறக்குறது கொஞ்சம் நேரத்துக்கு முதல் போட்டு அரிசி நிறம் மாறினா போதும், அந்த நேரம் இறக்கி கொள்ளணும். இப்போ கொஞ்சம் நேரம் கறிவேப்பிலையும் போடுவோம். போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கொள்ளுங்க. இது வறுக்கிறதுலேயும் இருக்குது இந்த குழம்பு டேஸ்ட். நல்லா கொஞ்சம் வறுபடணும், கூட கருவையும் விடக்கூடாது. ஹீட்டை வந்து மீடியத்துக்கும் லோவுக்கும் இடையில வச்சுக்கொள்ளுங்க. பாருங்கள், அரிசி நல்லா வறுபட்டுட்டு எல்லாம் வறுபட்டுட்டு இப்போ ஒரு தட்டில் மாற்றிட்டு ஆற ஆற விட்டுக்கொள்ளுங்க. ஆற விட்டு தான் நம்ம அரைக்க வேணும். நான் அதை அரைக்கிறதுக்கு சின்ன மிக்சி ஜார் தான் எடுத்துருக்கிறேன். அதில் முதல் வறுத்து வச்ச இதில் அரைப்போம். அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு அதோடு சேர்த்து அரைப்போம். பாருங்கள், நல்லா பவுடராக்கி எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் பவுடராக்கி எடுக்கணும். முதல்ல இதை தண்ணி விட்டிங்கன்னு சொன்னால் இப்படி பவுடராக வராது. இதோட தேங்காய் பூ ஒரு கைப்பிடி, ஒன்றரை கைப்பிடி அளவு தேங்காய் பூ போட்டிருக்கிறேன். அவ்வளோ கொஞ்சம் தண்ணியை விட்டு அரைச்சிடுங்க. இந்த இந்த மீன் வந்து ஒரு ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் கூட இருக்கும். நான் நிறுத்து பார்க்கையில் நான் தூக்கி பார்த்தது தெரியும். இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அடிச்சிட்டேன் பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த மசாலாவெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துருக்குறேன். நீங்களும் இதே அளவில் செய்து பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு மண் சட்டிலாம் சமைக்க போகிறோம். மண் சட்டியில் மீன் குழம்பு செய்கிறதால இன்னும் நல்ல டேஸ்ட். அதுக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெய் தான் விட்டுக்கிறேன். இங்கே தேங்காய் எண்ணெய் வந்து குளிர் நேரம் கட்டி ஆயிரும். சட் சூடான சட்டியில் போடுறோன்னா மெல்ட் ஆயிரும். அதோட சீரகம் கடுகும் போட்டு பொரிய விட்டுட்டு வெள்ளைப்பூடை குத்தி எடுத்துருக்கிறேன். கருவேப்பிலை, வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். போட்டு முதல் வதக்குங்க. நீங்கள் அதோட வெந்தயம் போடுறாலும் போடலாம். நான் கடைசியாக தான் வெந்தயம் போடுறது. சில ஆட்கள் ஏர்லியாக போடுவாங்க வெந்தயம். போடுறோண்டா நீங்கள் ஏர்லியாக போட்டுக்கொள்ளுங்க. இதோட வதங்குறதுக்கு உப்பும் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நல்லா வெங்காயத்தையும் வெள்ளைப்பூட்டையும் கொஞ்சம் வதங்க விடுங்க.
இப்போ கொஞ்சம் வதங்கி வந்துட்டுது. இந்த நேரம் கொஞ்சம் ரம்பை போட்டிருக்கிறேன். ரம்பையும் நல்லா இருக்கும் இந்த மீன் குழம்புக்கு வாசமாக. இப்போ எல்லாம் வதங்கிட்டுது. இதோட தக்காளி பழம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸில் தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ இந்த தக்காளி பழம் நல்லா வதங்க வேணும். வதங்குறதுக்காக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷம் வதங்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் தக்காளி பழம் நல்லா வதங்கிட்டுது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நாம் எதுவும் வேறு புளி விட போகிறதில்ல. இந்த மாங்காயும் தக்காளி பழம் தான் இதுக்கு புளி. நல்லா புளிக்கும் ரெண்டும். இப்போ வந்து அரைச்ச பேஸ்ட்டை சட்டியில் போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த சட்டிலேயே நல்லா இந்த அரைச்ச மிக்ஸை போட்டு நல்லா அந்த ஆயிலே ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் அந்த கிரேவி இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் பச்சை வாடையில் இருந்தால் போயிடும். அதுக்காக தான் கொஞ்சம் அந்த ஆயிலை ஃப்ரை பண்ணி எடுக்கிறது. நீங்கள் அப்படியே தண்ணியை அப்படியே நீங்கள் வேணுமென்றாலும் தண்ணியை ஊற்றி உடனே எடுக்கலாம். ஆனால் நான் இப்படி தான் அந்த குழம்பு செய்கிறது. அப்போ கிரேவியும் நமக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் நல்லா திக்காகவும் வரும். கொஞ்சம் அடி பிடிக்க பார்க்கும். கொஞ்சம் இந்த அகப்பையால் அப்படியே கிண்டி கிண்டி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ மிக்ஸி கழுவுன தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க. பாருங்கள், நல்லா அந்த பேஸ்ட் வதங்கிட்டுது. இந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகி வந்துட்டுது. இப்போ தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க. நான் கொஞ்சம் நல்ல கிரேவியாக எடுத்துருக்கிறேன். நம்ம சோறோட வச்சு சாப்பிடலாம். நீங்கள் இந்த கிரேவி இருந்துச்சுன்னு சொன்னால் தோசைக்கு, இட்லிக்கு, இடியப்பம், புட்டுக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சோத்தோட மட்டும் சாப்பிடணும், எல்லாத்தோடும் சாப்பிடலாம். அதோட ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். உங்களுக்கு இன்னும் உரைப்பு விடணும்னா ஒரு ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா வச்சே இருங்க. இப்போ தண்ணி நான் கொஞ்சம் கூட விட்டுருக்கிறேன். விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நாம் ஊற வச்சிருக்கிற மாங்காயம் போட்டுக்கொள்ளுவோம். இப்படி நீங்கள் இந்த நேரம் நீங்கள் ஃப்ரெஷ் மாங்காயும் போடலாம், இந்த மாங்காயும் போடலாம். நான் வந்து இந்த மாங்காய் போட்டு சமைக்கிறது நிறைய கறிகளுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சொதுக்கி இப்படி குழம்புக்கு வெள்ளைக்கிழம்பு போட்டு வச்சு சூப்பராக இருக்கும். இப்போ மாங்காயை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி விடுங்க. மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. திறந்து பார்க்க வேணாம். திறந்து பார்க்காம அப்படியே கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா கொதித்து வற்றி வந்துட்டுது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பையும் பார்த்துக்கொள்ளுங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. எனக்கு உப்பு காணாது. அப்போ நான் திரும்பவும் ஒரு தேக்கரண்டி உப்பு போட்டுக்கிறேன். ஏற்கனவே ஒரு தேக்கரண்டி உப்பு போட்டது. உங்களுக்கு உப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நல்லா சைட்லெல்லாம் வலிச்சு விடுங்க. இந்த நம்ம அரைச்ச கிரேவின்றதால நல்லா எல்லா இடமும் ஒட்டி பிடிக்கும். இப்போ நல்லா சைட்டெல்லாம் வலித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம கழுவி எடுத்துக்கிற மீனை போட்டுக்கொள்ளுவோம். நம்ம அரிசி கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சிருந்தா அதை ரெண்டு தடவை திரும்ப கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா கழுவி பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பீஸ் எல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மீன்கள் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு இதுக்குள்ளே எதுவும் கத்தரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய் போடுறாலும் போட்டுக்கொள்ளலாம். நான் மாங்காய் போட்டு சமைக்கிறதால ஒன்றும் போட இல்லை. இப்போ மீனை எல்லாத்தையும் போட்டுட்டேன்னு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க.
இதை பார்த்திங்கன்னா தெரியும், நல்ல டேஸ்டான மீன் ரெடி ஆயிட்டுது. இனி அகப்பு நம்ம கூட போடக்கூடாது. இப்படி ஒரு டிஷ்யூவோ இல்லாட்டி துணியோ பிடிச்சி இப்படி குலுக்கி விடுங்க. நல்லா குலுக்கி விட்டுட்டு அகப்பையால் சும்மா மேலால் அப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க. உள்ளுக்கு போட்டிங்கன்னா கரையை பார்க்கணும். அந்த மீன் கரையாத அநேகமாக அந்த பாறை மீன்கள் கரையிற குறைவு. ரெண்டாலும் போட கூட போட்டு கிண்டாதீங்க அகப்பையால். இந்த மீன் குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயாவது ஒரு நல்ல மீன் குழம்பு சாப்பிடணும்னா கொஞ்சம் மினக்கெடுங்க. கொஞ்சம் வறுத்து அரைக்கிறதான் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி இந்த மீன் குழம்பு செய்து சாப்பிடுங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வச்ச மீன் குழம்புலேயே இது பெஸ்ட் மீன் குழம்புன்னு சொல்லுவேன். இப்போ வந்து கொஞ்சம் வெந்தயமும் வறுத்தெடுத்து வச்சுருக்கிறேன், அதை தூவிருக்கிறேன். கொஞ்சம் ஃப்ரெஷ் கருவேப்பிலையை போட்டு தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி விடுங்க. இப்போ மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுது. மண் சட்டிலன்றபடியாக அந்த இந்த கிரேவியில் இழுத்து எடுத்துடும். அதனால் தண்ணியாக இருக்கக்குள்ளே நம்ம ஆஃப் பண்ணிடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செய்து பாருங்கள். அவ்வளோ டேஸ்டான ஒரு குழம்பு. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.